வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா தனது தூதரை இந்த உலகத்திற்கு அனுப்பியதன் நோக்கங்களில் ஒன்றாக குர்ஆனிலே வயுஸக்கீஹிம் என்று சொல்லுகிறான். அந்த மனிதர்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் அனுப்பப்பட்டிருக்கிறார் என்று சொல்லுகிறான். ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலம் மின்ஹும், அவன்தான் இந்த படிப்பறிவில்லாத மக்களுக்கு மத்தியில் அவர்களுக்கு மத்தியிலிருந்தே ஒரு தூதுவரை அனுப்பியிருக்கிறான். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அவர்கள் மீது அவனுடைய அத்தாட்சிகளை ஆயத்துக்களை ஓதி காட்டுவார். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப, அதே நேரத்தில் அவர்களுக்கு வேதத்தை அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். வல் ஹிக்மா, ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பார்கள் என்றெல்லாம் சொல்லுகின்ற சந்தர்ப்பத்தில் வயுசக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துவார் என்றும் அல்லாஹு தாலா சொல்லுகிறான். எனவே பரிசுத்தப்படுத்துவதில் என்ற அந்த நோக்கத்திற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அதனுடைய கருத்து என்ன? அவர்கள் அனுப்பப்பட்டதனுடைய நோக்கங்களில் ஒன்று பரிசுத்தப்படுத்துதல், தஸ்கியா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் அந்த தஸ்கியா என்றால் என்ன? அந்த மனிதர்களை பரிசுத்தப்படுத்துவதற்கு, பரிசுத்தப்படுத்துவதென்றால் அவர்கள் உடம்பிலே அழுக்கோடு இருக்கிறார்கள், எனவே அவர்களை கழுவி துப்புரவாக்குவது என்ற கருத்திலா அல்லது வேறு ஏதாவது கருத்தில் அது சொல்லப்பட்டிருக்கிறதா? வயுசக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்கு தூய்மைப்படுத்துவதற்கு என்றால் என்ன? ஏனென்றால் அந்த தஸ்கியா என்ற அந்த சொல் குர்ஆனிலே பல சந்தர்ப்பங்களிலே ஜக்காத்துன் என்ற கருத்திலே, தஸ்கியா என்ற பொருளிலே பல இடங்களிலே பாவிக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக ஜக்காத் என்று சொன்னாலும் கூட பரிசுத்தப்படுத்துவது, தூய்மைப்படுத்துவது, வளர்ச்சி என்ற கருத்தெல்லாம் அது காட்டும். எமது சொத்து வளர வேண்டுமாக இருந்தால், எமது சொத்து இன்னும் அபிவிருத்தி அடைய வேண்டுமாக இருந்தால், எமது சொத்தோடு ஒட்டி இருக்கின்ற ஹராமான பகுதிகள் களையப்பட்டு அது பரிசுத்தப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் கட்டாயமாக ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். எனவே ஒரு சொத்திலே இருக்கின்ற அசுத்தமானவற்றை நீக்கி சுத்தமானவற்றை உள்ளே எடுப்பதற்கான ஒரு வழிமுறைதான் ஜக்காத் என்றால், தஸ்கியா என்றாலும் அப்படித்தான். எமது உள்ளத்திலே ஒட்டியிருக்கின்ற மோசமான எண்ணங்கள், சிந்தனைகள் என்பவற்றிலிருந்து அந்த உள்ளத்தை கழுவி தூய்மைப்படுத்தி அந்த உள்ளத்திலே அந்த உள்ளத்திற்கு மிகவும் பொருத்தமான அந்த உள்ளத்தை வளர்த்த வளர்க்கக்கூடிய அந்த உள்ளத்துக்கு மிகவும் இணக்கப்பாடான விஷயங்களை அந்த உள்ளத்துக்குள் நுழைப்பது தான் தஸ்கியா. எனவே தஸ்கியா என்பது இரண்டு பகுதிகளை கொண்டிருக்கிறது. ஒன்று தஹ்லியா என்று சொல்வார்கள், இன்னொன்று தஹ்லியா என்று சொல்வார்கள். தஹ்லியா என்றால் அந்த உள்ளத்தை களைவது, அந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது. தஹ்லியா என்றால் அந்த உள்ளத்துக்கு தேவையானதை அந்த உள்ளத்துக்கு போஷணையாக கொடுப்பது. உள்ளத்தை பாதிக்கக்கூடிய நோய்களாக குஃபுரு எனப்படக்கூடிய இறை நிராகரிப்பு, ஷிர்கு எனப்படக்கூடிய இறைவனுக்கு இணை வைத்தல், இவையெல்லாம் பெரும்பாவங்கள். நிஃபாக் எனப்படக்கூடிய நயவஞ்சகத்தனம், பெருமை, பொறாமை, முகஸ்துதி, கஞ்சத்தனம், உலகத்தின் மீதான அளவு மீறிய மோகம், ஆவேசம், பழிவாங்க வேண்டும் என்ற அந்த உணர்வு, இப்படியான இந்த ஏகப்பட்ட உள்ளத்தை பாதிக்கக்கூடிய நோய்கள் இருக்கின்றன. அந்த நோய்களிலிருந்து உள்ளத்தை நாங்கள் புனிதப்படுத்த வேண்டும். அந்த களங்கங்களிலிருந்து அப்படியே நாங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும். அப்போதுதான் அந்த உள்ளம் பளிச்சிட்ட உள்ளமாக, அல்லாஹு தாலா விரும்புகின்ற உள்ளமாக மாறும். அதே நேரம் அந்த உள்ளத்திலே நல்ல சில பண்புகளை நாங்கள் புகுத்த வேண்டும். ஈமானை நாங்கள் புகுத்த வேண்டும். தவாது எனப்படக்கூடிய பணிவை நாங்கள் புகுத்த வேண்டும். இஹ்லாஸ் எனப்படக்கூடிய உள தூய்மையை நாங்கள் புகுத்த வேண்டும். சபர் எனப்படக்கூடிய பொறுமையை நாங்கள் புகுத்த வேண்டும். தவக்குல் எனப்படக்கூடிய அல்லாஹு தாலாவின் மீது பரம் சாட்டுதல் என்ற பொறுப்பு சாட்டுதல் என்ற அந்த பண்பை நாங்கள் அதற்குள் நுழைவிக்க வேண்டும். அல் ஈசார் எனப்படக்கூடிய பிறருடைய நலன்களுக்கு முன்னுரிமை வழங்குதல் என்ற அந்த பகுதியை நாங்கள் அந்த உள்ளத்துக்குள் குடிகொள்ளச் செய்ய வேண்டும். இவையெல்லாம் நிரப்பப்பட வேண்டிய விஷயங்கள். நாங்கள் உள்ளத்தை கெட்ட பண்புகளிலிருந்து வெளியே அனுப்பி, பண்புகளை வெளியே அனுப்பி உள்ளத்தை பளிச்சிட வைக்கின்றோம். இது துலங்குகிறது. இப்போது நல்ல பண்புகளால் அதனை நிறைக்க வேண்டும். இதுக்கு தான் நாங்கள் தஸ்கியா என்று சொல்வது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட பிரதானமான நோக்கங்களிலே ஒன்று தஸ்கியா, மனிதர்களுடைய மனங்களை பரிசுத்தப்படுத்துவது, வெளிச்சமுள்ளதாக மாற்றுவது. கள்ளமில்லை, கபடமில்லை, அந்த உள்ளத்துக்கு பொருத்தமில்லாத எந்த ஒரு பண்பும் அங்கே கிடையாது.
அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு அந்த உள்ளத்தை கொண்டு வருவது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டார் யார் அந்த உள்ளத்தை தஸ்கியாவுக்கு உள்ளாக்கினாரோ, தஸ்கியாவுக்கு சுத்தப்படுத்தலுக்கு யார் அதனை உள்ளாக்கினாரோ, கபுல் அஃ கத் அஃப்லஹ மன் தஸக்கா, தானாகவே யார் பரிசுத்தமாகி கொண்டாரோ அவர் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டார் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான். வெற்றி என்பது அதில் தான் தங்கி இருக்கிறது. எவ்வளவுதான் பணம் இருந்தாலும், எவ்வளவோ அறிஞனாக ஒருவன் இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு அதிகாரியாக இருந்தாலும், அவனுடைய உள்ளத்திலே இந்த மோசமான நோய்கள் இறுக்கமாக இருந்தால் அவன் எந்த வகையிலும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவனாக இருக்க மாட்டான். அல்லாஹு தாலா விரும்புகின்ற ஒரு மனிதன் அவன் அல்ல. அவனுடைய உள்ளம் அல் அம்மாரா பிசு எனப்படுகின்ற கெடுதியையே எப்போதும் ஏவி கொண்டிருக்கின்ற ஒரு உள்ளமாக அது இருக்கிறது. அல் அம்மாரா பிசு, எந்த நேரமும் கெடுதியை ஏவிக்கொண்டே இருக்கும். அந்த உள்ளத்துக்குள் இருந்து நல்ல விஷயங்கள் வெளிவருவதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. எந்த ஒரு விஷயங்களும் நலவுகள் எதுவும் வெளிவர மாட்டாது. அவன் பேசினால் போய் பேசுவான், வாக்குறுதி அளித்தால் வாக்குறுதி அவன் மீறுவான், அவன் மற்றவர்களோடு நடந்து கொள்கின்ற பொழுது மிகவும் கடிந்து கொள்வான், மனிதர்களுக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்ற உணர்வு அவனுக்கு இருக்கும். காரணம், அவனுடைய உள்ளத்திலே விதைக்கப்பட்டிருக்கின்ற அந்த எண்ணங்கள், அந்த மனப்பாங்குகள் எல்லாம் பிழையாக இருக்கின்றன. நாங்கள் ஒரு கட்டாந்தரையிலே கொண்டு போய் ஒரு வித்தை நாங்கள் நாட்டுவோமாக இருந்தால் அந்த வித்து நல்ல ஒரு மரமாக வெளிவர மாட்டாது. ஆனால் நாங்கள் நல்ல பசுமையான நீர் வளமுள்ள நல்ல சுவாத்தியமுள்ள நல்ல பசலையை கொண்டிருக்கின்ற ஒரு மண்ணிலே நாங்கள் கொண்டு போய் ஒரு வித்தை நாட்டுகின்ற சந்தர்ப்பத்திலே அது ஒரு பெரும் விருட்சமாக வளரும். அது நிழல் கொடுக்கும், கனிகளை கொடுக்கும், நல்ல அழகாக நல்ல அடர்த்தியாக அது வளரும். காரணம், அது அதனுடைய நிலம் நல்ல நிலமாக காணப்படுகிறது. ஆனால் அந்த நிலம் இவ்வாறு பொருத்தமற்றதாக இருந்தால் அந்த நிலத்துக்குள்ளிருந்து நல்லதுகள் எதுவும் வெளிவர மாட்டாது. வல் பலது தொய்யிபு யஹ்ருஜு நபாத்துஹு, அதாவது நல்ல பூமியிலிருந்து நல்ல வித்துத்தான் வெளியே வரும் என்பது குர்ஆனுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே எமது உள்ளத்தை நாங்கள் வெளிச்சமானதாக மாற்ற வேண்டும். நாங்கள் எமது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டி நாங்கள் கூடுதலாக நேரம் ஒதுக்க வேண்டும். பெரும்பாலான இமாம்களுடைய கருத்துப்படி தஸ்கியா என்பது ஃபர்து ஐன், கட்டாயமாக செய்ய வேண்டிய. சில இமாம்கள் ஃபர்லு கிஃபாயா என்று சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் ஃபர்லு ஐன் என்ற கருத்து தான் கட்டாயமாக ஒவ்வொருவரும் அதில் ஈடுபட வேண்டும். சில ஆட்சியாளர்களை பார்க்கின்றோம், சில பணக்காரர்களை பார்க்கின்றோம். அகம்பாவம், மமதை, பெருமை, என்னிடத்தில் இருக்கின்ற பணம், என்னிடத்தில் இருக்கின்ற அதிகாரம், எனது அறிவு, இதுதான் பெரியது என்று மற்றவர்களை அவமதிக்கின்ற ஒரு நிலை, மற்றவர்களை குறை கண்ணோடு நோக்குகின்ற ஒரு நிலை. அப்படியாக இருந்தால் அந்த அறிவினால், அந்த அதிகாரத்தினால் எந்த பிரயோசனமும் கிடையாது. அல்லாஹு தாலா ஒரு மனிதனுடைய வெளித்தோற்றத்தை வைத்து அவனை மதிப்பீடு செய்வதில்லை. இன்னல்லாஹ லா யந்துரு இலா சுவரிக்கும் வலா இலா அஜிசாமிக்கும் வலாக்கின் யந்துரு இலா குலூபிக்கும். அல்லாஹு தாலா உங்களுடைய வெளித்தோற்றங்களை, உங்களுடைய உடல்களை பார்ப்பதில்லை, பார்த்து அதற்கான புள்ளிகளை இடுவதில்லை, மனிதனை பற்றிய முடிவுக்கு வருவதில்லை. வலாக்கின் யந்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளத்தை தான் அவன் பார்க்கிறான். உள்ளம் தஸ்கியாவுக்கு உட்பட்டதாக இருந்தால் அவனுடைய வெகுமதிகள் அங்கு கிடைக்கும். அந்த உள்ளம் அந்நஃப்சுல் முத்மஇன்னா, அமைதி அடைந்த ஆத்மா, நஃப்சுன் ராதியா, திருப்தி அடைந்த ஆத்மா. யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, இந்த உலகத்தை விட்டும் விடை பெற்று செல்லுகின்ற சந்தர்ப்பத்திலே யாரோடும் கோபம் இல்லை, எவரோடும் வரி கிடையாது, பெருமை இல்லை, பொறாமை இல்லை, வஞ்சகம் இல்லை, சிறுக்கில்லை, குஃபுர் இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலே இருந்து இந்த உலகத்தை விட்டும் விடைபெற்று செல்லுகின்ற ஆத்மாவுக்குத்தான் ஆத்மா முத்தும இன்னா. யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்தும இன்னா, அமைதி அடைந்த ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிக்கி, உனது இரட்சகனிடத்திலே நீ திரும்பிச் செல்வாயாக. ராதியத்தன் மர்தியா, நீ மற்றவர்களை பற்றி திருப்தியோடு இருக்கிறாய், உன்னை பற்றி மற்றவர்கள், அல்லாவும் மலக்குகளும் மற்றவர்களும் மனிதர்களும் எல்லோரும் உன்னை பற்றி திருப்தியோடு இருக்கிறார்கள். ஃபதுஹுலி ஃபி இபாதி வதுஹுலி ஜன்னத்தி, என்னுடைய அடியார்கள் இருக்கும் இடத்திற்கு நீ நுழைந்து விடுவாயாக, என்னுடைய சுவர்க்கத்திலே நீ நுழைந்து விடுவாயாக என்று அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உள்ளத்தை கொண்ட ஒரு மனிதனுக்குத்தான் நாளை மறுமையிலே அந்த ஈடேற்றத்தை, அந்த பாக்கியத்தை கொடுக்கின்றான். நானும் நீங்களும் அப்படியான ஒரு பாக்கியத்தை அடைந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அது மாத்திரமல்ல, நாங்கள் பார்க்கின்றோம் கல்புன் சலீம், நிஷ்கலங்கமான தூய்மையான பவித்திரமான வெள்ளையான மனசு, அதான் கல்புன் சலீம் என்று சொல்லப்படும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு துவாவை கேட்கிறார்கள். ரப்பி லா துஹ்ஸினி யௌம யுப்அஸூன், மக்களெல்லாம் எழுப்பப்படக்கூடிய அந்த நாளிலே நீ என்னை அவமானப்படுத்தி விடாதே, என்னை நீ அவமானப்படுத்தி விடாதே. யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன், அந்த தினம் எப்படிப்பட்டதென்றால் மக்களுடைய சொத்து செல்வங்களோ பிள்ளை குட்டிகளோ அவர்களுக்கு எந்த ஒரு பிரயோசனத்தையும் தரமாட்டாது. இல்லாமன் அத்தல்லாஹ பி கல்பின் சலீம், யாரெல்லாம் தூய்மையான உள்ளத்தோடு வருகிறார்களோ அவர்களை தவிர. கல்புன் சலீம், சலாமத்து சதுர், தூய்மையான உள்ளம், அதிலே வஞ்சகம் இல்லை, பொறாமை இல்லை, பெருமை இல்லை, உலகத்தின் மீதான மோகம் கிடையாது, வெறித்தனம் கிடையாது, எல்லோரையும் அன்பாக நேசிக்கின்ற உள்ளம், இந்த உலகத்தை நல்ல கண்ணோடு பார்க்கின்ற உள்ளம், எல்லோரையும் அரவணைக்கின்ற உள்ளம், குற்றம் செய்தவர்களை கூட பெருந்தன்மையோடு மன்னிக்கின்ற உள்ளம், பழிவாங்குகின்ற உள்ளம் அல்ல, தயாளத்தன்மை உள்ள உள்ளம், அல்லாஹ்வின் மீது ஆழமான விசுவாசம் கொண்ட உள்ளம், எவரையும் கருவறுக்க வேண்டுமே என்ற உள்ளம் இல்லை, நம்பிக்கை நாணயமான உள்ளம். அப்படிப்பட்ட ஒரு உள்ளம் ஒரு பெரிய பாக்கியம். அந்த உள்ளம் எங்களிலே எத்தனை பேருக்கு கிடைக்கிறது என்பதை வைத்துத்தான் எமது அந்த நஜாத்துன் எனப்படக்கூடிய, ஃபலாஹுன் எனப்படக்கூடிய வெற்றி எங்களுக்கு கிடைக்கும். எமது உள்ளத்தை பாதிக்கக்கூடிய அம்ராதுல் குலூப் எனப்படக்கூடிய உள்ளத்து நோய்கள் இருக்கின்றனவே, அவை பெரும் பாவங்கள். அந்த பாவங்களிலிருந்து விடுதலை அடைவதற்குத்தான் ஒரு மனிதன் முன்னுரிமை வழங்க வேண்டும். அவன் எவ்வளவு பெரிய அறிவாளியாக, ஆட்சியாளனாக, பணக்காரனாக இருந்தாலும் அவனுடைய உள்ளம் மாசுபட்டதாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக குர்ஆனிலே அல்லாஹு தாலா வஃபி குலூபிஹிம் மரதுன், அவருடைய உள்ளத்திலே நோய் இருக்கிறது என்று சொன்னான். அந்த நோய் மிகவும் ஆபத்தானது. இந்த உலகத்திற்கு மனிதன் வருவதற்கு முன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்திலே இருக்கின்ற பொழுதே அங்கு தோன்றிய நோய் வந்து உடல் நோய் அல்ல, உள நோய். ஷைத்தானுக்கு பொறாமை ஏற்படுகிறது, ஷைத்தானிடத்திலே பெருமை வருகிறது. ஷைத்தான் சொல்லுகிறான், நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன், இவர் களிமண்ணினால் படைக்கப்பட்டவர், நான் எப்படி அவருக்கு சுஜூது செய்வது என்று சொல்கிறான். எனவே முதலாவது பாவம் சொர்க்கத்திலே இருக்கின்ற பொழுது பெருமை, பொறாமை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய பாக்கியங்களை கொடுத்து விட்டானே என்று சொல்லி போட்டு பொறாமை. அதனால்தான் அவரை வழிகெடுப்பதற்கான ஏற்பாடுகளை ஷைத்தான் செய்கின்றான். உலகத்துக்கு வந்தவுடனேயே காபிலும் ஹாபிலும் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். அங்கும் பொறாமைதான் காரணமாக அமைகிறது. எனவே இந்த இந்த விஷயங்களை நாங்கள் கவனமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உள்ளத்திலே இருக்கின்ற இந்த நோய்களை நாங்கள் நீக்குவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே. கது அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் அதனை புனிதப்படுத்தி கொண்டார்களோ, தூய்மைப்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். அன்பார்ந்தவர்களே, ஷைத்தான் எமக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி. எமது மனோ இச்சை என்பது ஹவன் நப்ஸ் எனப்படக்கூடியது ஒரு பெரிய ஒரு எதிரி. இப்படிப்பட்ட பயங்கரமான ஒரு சூழலிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தீமைகள் புயலாக வீசிக்கொண்டிருக்கின்றன. போகின்ற இடங்களிலெல்லாம் மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய தப்புக்களை செய்கிறார்கள். சூழல் மோசமாகிவிட்டது, நண்பர்களுடைய சகவாசம் மோசமாகிவிட்டது, இந்த நவீன காலத்து தொலை தொடர்பு சாதனங்களின் மூலமாக ஈமானை பாதுகாத்துக் கொள்வது மிக கஷ்டமாக இருக்கிறது. எனவே எமது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டுமாக இருந்தால் நாங்கள் முதலிலே இவற்றை உணர வேண்டும். நாங்கள் அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும், அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும், நல்ல நண்பர்களுடைய சகவாசத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், நாங்கள் அடிக்கடி இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், எங்களை நாங்கள் முஹாசபா செய்து கொள்ள வேண்டும். நான் போகின்ற பாதை சரிதானா, ஷைத்தானுடைய பாதையில் போகின்றேனா, அல்லது நான் மலக்குகளுடைய சகவாசத்தோடு எனது பயணத்தை மேற்கொள்கின்றேனா என்றெல்லாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. எனவே நானும் நீங்களும் அல்லாஹு தாலாவுக்கு நெருக்கமான அடியார்களாக மாறுவதற்கு எமது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா எங்களையும் உங்களையும் இந்த ஈருலகத்திலும் வெற்றி அடைந்த கூட்டத்திலே சேர்ப்பானாக. கல்புன் சலீம் எனப்படக்கூடிய அந்த தூய்மையான உள்ளம், நஃப்சுன் முத்துமஇன்னா எனப்படக்கூடிய அமைதியான அந்த உள்ளம், இவற்றை அடைந்தவர்களுடைய கூட்டத்திலே எம் அனைவரையும் சேர்ப்பானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.